வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. ஒவ்வொரு இஷ்யூ நடக்கும் போதுமே அவர் கட்சி தொடங்கி ஏன் பேசாம இருக்காரு அப்படின்ற கேள்விகள் நிறைய இருந்த நேரத்துல புதுச்சேரி சிறுமியினுடைய கொடூரமான ஒரு நிகழ்வு குறித்து அவருடைய வருத்தத்தையும் கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த விஷயத்துல இன்னொரு கேள்வி எழுப்பப்படுது. vijay வந்து வருத்தம் தெரிவித்தது, சட்டப்படி நடவடிக்கைக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தது, இதெல்லாமே ஃபைன். ஆனா இந்த பிரச்சனைக்கு வந்து அடிப்படை காரணமே போதைப் பொருட்களுடைய புழக்கம் தான். அங்க வந்து பாண்டிச்சேரியில பெரிய பிரச்சனையா இருக்கு, ஏன் vijay அதை பத்தி பேசல அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
நிச்சயமாங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்கப்படுகிறதானா? ஆம், கேட்கப்படுகிறது. அதற்கு ஆதரவாளர்களாக இருக்கிற நாங்க வந்து தொடர்ச்சியா பதில் சொல்லிட்டு இருக்கோம். பதில் சொல்வது என்பது ஜெகதீஸ்வரன் என்கிற தனிநபருடைய பதில் அல்ல. இது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் எங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கிறார். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பொதுச் செயலாளர் வழிகாட்டுதல் கொடுக்கிறாரு. அதன் அடிப்படையில் அதை கொடுக்கிறோம். தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தீவிரமாக நீங்க கேட்கின்ற நீங்க கேட்காமலேயே எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து நிலைப்பாடுகள் சொல்வாரு. ஏன்னா எங்களோட கொள்கை பிரகடனங்கள் நடக்கணும். நாங்க வந்து இப்பைக்கு சில விஷயங்கள் எந்த திசையில பயணிக்க போறோம்னு மட்டும்தான் சொல்லியிருக்கோம். அது எதை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு சில புரிதல் ஏற்பட்டிருக்கும். ரொம்ப டீட்டெயிலா கொள்கை பிரகடனம் என்பது இனிமேல் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிலைப்பாடு தலைவர் அவர்களே அதை பிரஸ் மீட்லயோ இல்ல அறிக்கை மூலியமாக தொடர்ச்சியாக சொல்வார் அப்படிங்கிறது. அதை தாண்டி இந்த பிரச்சனைக்கு பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு கிட்டத்தட்ட நிர்பயா பிரச்சனை ஏற்பட்ட பொழுது எப்படி இந்த சமூகம் ஒரு கொதிநிலை அடைந்ததோ அதே அளவிற்கு ஒரு கொதிநிலையை இந்த சமூகம் அடைந்திருக்கிறதுங்கிற பார்க்கிறோம். பாண்டிச்சேரியில இன்னைக்குமே கூட நம்ம இப்ப பேசிட்டு இருக்க இந்த தருணத்திலுமே கூட ஏதாவது ஒரு இடத்துல போராட்டம் தொடர்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. காந்தி சிலை முன்பு நடந்தது, ஈசிஆர் ரோட்ல நின்று மக்கள் பண்ணாங்கிற பார்த்தோம். அந்த முத்தியால்பேட்டை பகுதிகளில் மக்கள் போராட்டம் பண்றாங்க. வெவ்வேறு எல்லா செக்டாரை சேர்ந்தவங்க, மாணவர்கள் போராடுறாங்க, பொதுமக்கள் போராடுறாங்க, லாயர்ஸ் போராடுறாங்க. இப்படின்ட்டு எல்லா தரப்பினருமே கடுமையான பாதித்த ஒரு விஷயமாக இது இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எல்லா தரப்பினருமே வந்து ரொம்பவே இது ஒரு நொந்து போற விஷயமாக இருக்கிறது. நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான வழக்குகள் குறித்து பேசுறோம். இது மாதிரி நடக்கும் நிர்பயா வழக்கெல்லாம் நடந்த பொழுது அதற்கு பிறகு இந்த மாதிரியான கொடூரம் நடக்கக்கூடாதுன்னு பேசும் பொழுது அந்த கொடூரத்தின் வீரியம் மாறிக்கொண்டே இருக்கிறது. கொடூரம் வெவ்வேறு மாதிரி நடந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு எதிரான அந்த குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள், படுகொலைகள் என்பது தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற எல்லாருமே வந்து மனசை உழுக்கிற ஒரு சம்பவமாக தான் இது இருக்கிறது. அதனாலதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்களும் இங்க வந்து இந்த சம்பவத்திற்கு நம்மளுடைய கண்டன குரல்களை எழுப்பணும். நம்ம வந்து இந்த நேர்மையாக விசாரிக்கப்பட்டு அதிகபட்சமான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு வந்து அவங்க பக்கம் நிற்கிறது அங்கிறது ஒரு சமூக கடமை. அதை தாண்டி இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்டதுல ஏன் வந்து இது வந்து போதைப் பொருள் தான் முக்கியமான காரணமான்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற பொதுமக்களுடைய எல்லா பேட்டிகளையும் பார்க்கும் பொழுது போதை கலாச்சாரம் அதிகமா இருக்கிறது. இது எல்லாருமே போராடுறாங்க போது இப்ப எல்லாரோட போராட்ட தரப்பிலும் பின்னாடி நிற்கிற ஒரு குரலாக எல்லா இடங்களையும் பார்க்கிறது. அது காந்தி சிலை முன்போ ஈசிஆர்லயோ இல்ல எடா எல்லா இடங்களையும் நான் தொடர்ச்சியா பார்க்கிற ஒரு விஷயமாக போதை கலாச்சாரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. புதுச்சேரிக்கு போதைப் பொருளை பயன்படுத்துறது வந்து திரவ வடிவுல இப்ப வந்துட்டு இருக்கு, மாத்திரை வடிவுல, ஊசி வடிவுல, சில நேரங்கள்ல போதை மருந்துகளை வாங்குறதுக்கும் பயன்படுத்துறதுக்குமான ஒரு பிக்னிக் ஸ்பாட்டா ஒரு சுற்றுலா தலமாக இந்த புதுச்சேரி இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குரல்கள் எல்லா போராட்ட களத்துல இருக்கிற எல்லாருடைய தரப்புல இருந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ வந்து நிச்சயமாக போதை இப்ப இப்ப ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த கைது செய்யப்பட்டதிலேயே அந்த ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு வயது மிக்க நபர் வந்து அவரு மது போதையில இருந்திருக்காரு. அதே மாதிரி அந்த சின்ன பையனா காண்பிக்கின்ற படிய பையன் வந்து கஞ்சா போதையில இருந்திருக்கான் அப்படிங்கிற செய்திகளும் வந்துட்டு இருக்கு. மற்ற சிலரும் இதில் ஈடுபட்டிருக்கலாம், அவர்களும் வந்து கஞ்சா போதையில் இருந்திருக்கலாம். இந்த பகுதிகளில் வந்து கஞ்சா போதை அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை வந்து ஏன் கண்டிக்கல, இல்ல வந்து இது குறித்து ஏன் பேசல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆஹ் இப்பைக்கு நம்ம வந்து இந்த தீவிரத்தன்மை எதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு அதிகபட்சமான தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப அதிகமான தீவிரத்தன்மை இருக்கிறது. இதற்கு காரணமாக சொல்லப்படுகிற இந்த போதைக்கும் எதிரானவர்களாக தான் தமிழக வெற்றி கழக தலைவர்கள் நிச்சயமா இருப்பார், அது நோக்கி தான் இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த போதையை வந்து ஒரு மேம்போக்காக, இது போதை ஒரு காரணமாக இருக்கிறது, போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு மேம்போக்கான அறிக்கையில் சொல்வதை விட இது இந்த தீவிரத்தன்மை குறைப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு பக்கம் கஞ்சா வேட்டை கஞ்சா வேட்டைன்னு இன்னைக்கு தமிழக அரசாங்கம் நடத்துறாங்க, பல ஊர்களிலும் கஞ்சா குறைப்பதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வேற விதமான மெத்து போன்ற வடிவங்களை இன்னைக்கு பார்க்கிறோம். திமுகவை சேர்ந்த அயலக அணியை சேர்ந்த jaffer sadiq அவர் வந்து வெளிநாடுகளுக்கு எதை கடத்திட்டு இருக்கான்னு பாக்குறோம். இது வெவ்வேறு ஃபார்ம்ஸ்ல இருக்கு. நீங்க வந்து ஒரு இதை மட்டும் அட்டாக் பண்ணீங்க, இன்னைக்கு வந்து நம்ம அறிக்கை மூலியமாக இது மட்டும் கட்டுப்படுத்த முடியுமானா இல்லை. இது பல ஆங்கிள்லையும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது வந்து அரசு
இல்ல, ஆனா இதுல வேற ஒரு பார்வை முன்வைக்கிறாங்க சார். பாண்டிச்சேரி அப்படிங்கிறதுனால vijay கொஞ்சம் யோசிக்கிறாரு. ரங்கசாமி விஜயினுடைய கட்சி பொதுச் செயலாளர் bussy anand க்கு நெருக்கமானவர், அதனால ரங்கசாமியை விமர்சிப்பதையோ அவர் தலைமையில் இருக்கக்கூடிய புதுச்சேரி அரசை விமர்சிப்பதிலும் விஜய்க்கு ஒரு தயக்கம் இருக்குன்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
அப்படி ஒரு தயக்கம் இருந்திருந்தால் இந்த அறிக்கை வர வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நான் முன்னாடியே சொன்னேன், நாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் நிலைப்பாடுகள் நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயத்திற்கும் தலைவர் என்ன என்ன அறிக்கை கொடுக்கிறாருங்கிறதாங்க முக்கியம். நீங்க பேசுறது முக்கியங்கிறத தாண்டி தலைவர் கொடுக்க வேண்டிய அறிக்கை இருக்குன்னு. அப்ப எல்லா விஷயங்களுக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு தலைவர் எல்லா விஷயங்களுக்கும் அறிக்கை கொடுப்பார். அது வரைக்கும் நாங்க வந்து ஆதரவாளர்களை பேசிட்டு இருப்போம். இதையும் அவர் கடந்து போயிருக்கலாம். இப்ப நாங்க மட்டும் இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கலாம், தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்னங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட தெளிவுபடுத்திருக்கலாம். இல்லை, இது வந்து முக்கியமான விஷயம். இது வந்து கட்சியை தாண்டி அரசியலை தாண்டி யாருங்க ஆட்சியில இருக்கிறாங்க, எங்க பொதுச் செயலாளர் முன்னாடி வந்து பாண்டிச்சேரியில இருந்தாரா, அதையெல்லாம் தாண்டி இது வந்து இந்த தேசத்தை உலுக்கி இருக்கிற பிரச்சனையா தான் பார்க்கிறார். எல்லாருடைய மனசையும் இதை உலுக்கி இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையாக பார்க்கிறோம். அந்த ஒரு காரணத்தினால்தான் நமக்கும் ஒரு முக்கியமான சமூக பங்கு இருக்கிறது. நம்ம வந்து ஒரு ஒரு கட்சியை வழி நடத்திட்டு இருக்கோம், கட்சியோட தலைவராக இருக்கிறோம். நம்ம வேற சில விஷயங்களுக்கு நமக்கு நேரம் இருந்தாலும், கொள்கை பிரகடனங்களுக்கான நேரம் இருந்தாலும், இந்த விஷயத்திற்கு நம்ம காலம் தாழ்த்தக்கூடாது. உடனடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட நம்ம நிக்கணும், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும். அதே நேரத்துல இந்த கொடுமையை செய்த அந்த படுபாதகர்களுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஸ்டாண்ட் எடுக்கிறார். இல்ல இது வந்து கட்சி ஒரு நிலைப்பாடு தான் வேண்டாம், இது வந்து சொல்லிருக்கலாம், அவரு எங்கள்கிட்ட கூட கூப்பிட்டு சொல்லிருக்கலாம், இல்ல பேச வேண்டாம், நமக்கும் ரங்கசாமிக்கும் நல்ல தொடர்பு இருக்கிறது, அதை தவிர்த்துக்கலாம். இல்ல அந்த மாதிரிலாம் எதுவும் நமக்கு சொல்லப்படவில்லை. அவரே முன் வந்து இந்த அறிக்கையை கொடுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கிறது. நான் கூட சொல்லியிருக்கோம், நீங்க வந்து அடுத்து இது மாணவர்களுக்கு, இன்னும் சொல்ல போனா இளைஞர்களுக்கு நீங்க காட்ட வேண்டிய பாதையும் இருக்கு, அதுவும் நடக்கும். இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து இந்த இளைஞர்களை மீட்டெடுவதற்கான வேலைகளை நீங்க செய்ய வேண்டிய அவசியம் பெரு ஒரு பெரு விஷயம் இருக்கிறதுன்னு அதையும் அவர் ஏத்துக்கிறாரு. ஆமா, இதை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனா இது வந்து ஒரு அறிக்கையில இன்னைக்கு இது ஒரு காரணம் அப்படிங்கிறத கடந்து போறதை விட அதை தாண்டி கடுமையாக வேலை செய்ய வேண்டிய இடத்திற்கு நோக்கி நாங்கள் பயணிப்போம். அதுதான் ரொம்ப முக்கியம் நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஃபார்ம்ல இல்ல, எல்லா எல்லா தலைவர்களும் கண்டிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம், மக்கள் நீதி மய்யம் தலைவர் பேசுறாரு, எல்லா கட்சி தலைவர்களும் பேசுகிறாங்க, எல்லாமே பேசினாலும் மறுபடி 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 வந்துகிட்டே தான் இருக்கு. இது இது தொடர்ச்சியா நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது நீங்க போக்சோ ஆக்ட் இன்னைக்கு வந்து இதே சம்பவம் நடந்துகிட்டு இருக்க அதே நேரத்துல சென்னையில வித்யா மந்திர்ல ரெண்டு ஆசிரியர்கள் எல்கேஜி படிக்கிற குழந்தைகள்கிட்ட வந்து ஒரு பாலியல் சீண்டல ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த செய்தி பிரதானப்படுத்தப்படாம போயிடுச்சு. இந்த செய்தி பெருசா வந்ததுனால எல்லா மட்டத்திலையும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் என்பது ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. நீங்க போக்சோ போக்சோன்னு சொல்லி சொல்றோம், உச்சபட்ச தண்டனை சொல்லி பேசுறோம். ஆனால் அந்த போக்சோல இது வரைக்கும் கன்விக்ஷன் ரேட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வெறும் மூன்று சதவீதம் மட்டும்தான். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் செய்பவர்களுக்கு நம்ம கொடுக்கின்ற தண்டனை என்பது தொண்ணூத்தி ஏழு பேர் இன்னைக்கு வெளியே தப்பிச்சு போயிடறான். வெறும் மூணே மூணு பேர், நூத்துல மூணு பேர் மட்டும் தான் தண்டிக்கப்படுறாங்கிறதான். இன்னைக்கு பெண்டிங் கேசஸ் மட்டும் எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு ரெண்டு ரெண்டரை லட்சம் பெண்டிங் கேசஸ் இருக்கு போக்சோல மட்டும். இதுக்குதான் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் அமைச்சாங்க, போக்சோ கோர்ட்ஸ் அமைச்சாங்க. அவ்வளவு இருந்தும் இன்னைக்கு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இந்த அளவுல நம்ம வந்து விசாரிக்க ஆரம்பிச்சோம்னா, நம்ம உனக்கு நீதி வழங்க ஆரம்பிச்சோம்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் இப்ப நீங்க வந்து இந்த கேசஸ் கூட ரெண்டு லட்சத்தை தாண்டாம இருந்தா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் தான், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் நம்ம கேசஸ் இருக்கு, புதுசா கேஸ் ஃபைல் ஆகாம இருந்தா. அப்ப குழந்தைகளுக்கு நம்ம என்னைக்கு இந்த நீதியை கொடுக்க போறோம்? இன்னொன்னு நீங்க இந்த போக்சோ ஆக்டை நீங்க பாத்துருக்கலாம், எப்ப வருது? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அது வரைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை நடக்கலையா? அப்ப ஆட்சியாளர்களுடைய பார்வை என்பதை பொதுவாக இங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து ஒரு சரியான பார்வையே இல்லாம தான் இந்திய ஜனநாயகம் கடந்து வந்திருக்கு. நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கிட்டோம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் போக்சோ ஒரு ஆக்ட் எழுத வேண்டிய அவசியம் இருக்கிறது, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை குறைக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கறத நோக்கி நம்ம நகரணும். அந்த அளவிற்கு மிக மோசமாக இருக்கிறது. இன்னொன்னு, நம்ம இப்போ உச்சபட்ச தண்டனைன்னு பார்க்கும் பொழுது சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் வந்துருச்சு. நீங்க ஒரு பக்கம் வந்து மரண தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஆயுள் தண்டனை என்பது டென் இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட்ங்கிறத வந்து மாத்தி இன்னைக்கு அந்த இடத்துல நீங்க தூக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறது டெத் பெனால்டி கொடுக்கலாம்னு வந்துருச்சு. அதை சில கோர்ட்ஸ் குபாலியில நான் படிச்ச கர்நாடகாவில இருக்கிற கோர்ட்ஸ்ல ஹவேரிங்கிற இடத்துல ரெண்டு ஜட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த வழக்குகளில் நம்ம வேகமாக அந்த அந்த குழந்தைக்கு எப்படி நீதியை பெற்றுத்தர, இந்த குழந்தை மட்டுமல்ல, நான் வந்து எனக்கு தெரியாது பிரதானப்படுத்தப்படுறதுனால இது மட்டும் பேசணும், எல்லா குழந்தைகளுக்குமான நீதியை நாம் எப்படி பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிறதா நம்ம அதுலதான் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எனக்கு ஒரே விஷயம் எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஒரு குழந்தை வந்து தன்னுடைய அப்பாவே தப்பா நடந்துக்கிட்டான். அந்த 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 கேஸை வந்து நான் அவங்க அப்பாவை பிடிச்சு கொடுத்து அவனை ஜெயில வச்சு இதெல்லாம் நடந்துச்சு. கடைசி என்ன தெரியுங்களா ஆச்சு, அந்த அப்பா வெளியே வந்துட்டான். அந்த குழந்தையை கன்வின்ஸ் பண்ணி அந்த குழந்தையை பொய் பேச வச்சு இது நடந்துச்சு. இன்னொன்னு, இப்ப நீங்க இன்னைக்கு வந்து இந்த இந்த வழக்குக்கு லாயர்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, இது இது பாதகமான செயல், இந்த செயலுக்கு நாங்கள் யாரும் ஆஜராக மாட்டோம்னு. ஆனா நீங்க போய் போக்சோ கோர்ட்டு போய் பாருங்க, இந்த மாதிரியான, எனக்கு சொல்வதற்கு இந்த வார்த்தை தவறான வார்த்தையா கூட இருக்கலாம், இந்த மாதிரியான படுபாதக பொறுக்கிகளுக்கு துணை நிற்பவர்களாக பல நேரங்களில் பெண் வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். நான் என்னுடைய வழக்கு சொன்னேன் இல்லையா, தப்பு செஞ்ச நான் அந்த நேரத்துல பல வழக்குகளை பாக்குறேன். ஒரு நாற்பது வயது மிக்க நபர் வந்து ஒரு பதினாலு வயசு குழந்தைய வந்து கர்ப்பமாக்கி அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஹோம்ல வளருது, இந்த மாதிரி பண்றான். அந்த நாற்பது வயது மிக்க அந்த நபருக்கு யாருக்கு ஆஜரானாங்க? ஒரு பெண் வழக்கறிஞர் ஆஜராயிட்டு இருக்காங்க.
இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்யற ஒருத்தனுக்கு ஆஜராவது பெண் வழக்கறிஞராக இருக்கிறார்கள். எவ்வளவு தூரம் நம்ம pocso கேசஸ்ல பல நேரங்களை சொல்றோம். விஷயம் என்ன, சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க உங்களுடைய போலீஸ் யூனிஃபார்ம்ல போய் குழந்தையை விசாரிக்க கூடாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த குழந்தையை கூட்டிட்டு வரக்கூடாது, சம்பவம் நடந்த இடத்திலோ அல்லது அந்த குழந்தைக்கு எங்க கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த இடத்துல வீட்டுல போய் அந்த குழந்தையை உட்கார வச்சு பேசணும். இது எத்தனை காவல்துறை ஃபாலோ பண்றாங்க. நான் போன கேஸ்ல சொல்றேன், நான் வந்து அந்த கேஸ்ல வந்து ஒரு ரைட்டர் சொல்றாங்க, ஏய் pocso case டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் வந்து போலீஸ் சென்சிடைஸ் ஆயிருக்கிற விஷயம். இப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை குறைக்க முடியும்? அப்ப நீங்க இந்த அட்டாக்ங்கிறது நம்ம வந்து அறிக்கை கொடுப்பதை தாண்டி நம் பல மட்டத்திலும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது.
இப்ப vijay வந்து பேசலைன்னா கேள்விகள் எழுப்புறாங்க, பேசின பிறகும் கேள்விகள் வந்துட்டே இருக்கு. முதல்ல நான் சொன்ன காரணம் மாதிரி இன்னொரு விஷயத்தையும் வந்து vijay மீது முன்வைக்கிறார்கள். அவர் வந்து இன்னும் ரெண்டு படம் பண்ண போறாரு, இந்த படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கும் போது அரசாங்கங்களுடைய சப்போர்ட் இல்லாம பண்ண முடியாது. இந்த இடத்துல அவர் ஒரு அறிக்கையோ இல்ல கண்டனத்தையோ தெரிவிச்சா அந்த படங்கள் ரிலீஸ் ஆவதுல சிக்கல் இருக்கும். அவர் இன்னும் முழு நேர அரசியல்வாதி ஆகல, இன்னும் ஒரு நடிகர் ஒரு தயாரிப்பாளரை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் அவர் எல்லாத்தையும் அணுகிறாரு. அப்படியான ஒரு அணுகுமுறை இதுலயும் இருந்ததுனாலதான் அவர் வந்து மேம்போக்காக சாஃப்டா ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, ஒண்ணு, அவர் வந்து தீவிரமான அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே, இன்னும் சொல்ல போனா மக்கள் இயக்கம் ஆரம்பித்த தினங்களிலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆனாலும் சிக்கல் இருக்கு. அது அதிமுக நாளை நடந்திருக்கு, திமுக நாளை நடந்திருக்கு. டைம் டு லீடுன்னு போட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக அன்றைய ஆட்சியாளராக இருந்த ஜெயலலிதா வந்து அவரோட படத்தை ரிலீஸ் பண்ண விடாம ரொம்ப பாத்துக்கிட்டாங்க. ஒரு வாரம் கழித்து அந்த படம் ரிலீஸ் ஆனிச்சு. அதற்கு பிறகு ரிலீஸ் ஆன ஒவ்வொரு படத்திலையும் பிரச்சனை. அவர்களோட ரசிகர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய குறை எனக்கு தெரியும், இன்னைக்கு நினைச்ச தேதியில படம் ரிலீஸ் ஆயிடும் ஆகாதான். ஆடியோ லான்ச்ல பிரச்சனை வரும், ரிலீஸ் டேட்ல பிரச்சனை வரும், ரிலீஸ் டைம்ல பிரச்சனை வரும். கடைசியாக நடந்து முடிந்த லியோ வரைக்கும் எல்லா படங்களிலும் பிரச்சனை. அதை தாண்டி இன்னும் ரெண்டு படம் நடிக்கும் பொழுதும் நான் வந்து அரசியலுக்கு வருகிறேன் அப்படின்னு சொன்னாருன்னா அவருக்கு அடுத்த படங்களுக்கான சிக்கலை கொடுப்பார்களா? ஆம். ஏற்கனவே வந்து அவர் அரசியலுக்கு வராத போது சிக்கலை கொடுத்தவர்கள் இது நிச்சயமாக சிக்கலை கொடுப்பதற்கான அத்தனை வேலைகளையும் செய்வார்கள். இதுல அவ அவருக்கும் தெரியும், இது நிச்சயமா அவருக்கு தெரியும். அவர் இன்னொன்னு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சொன்ன பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க ஜனவரி மாசம் கூட வந்திருக்கலாம். நம்ம இந்த விவாதங்கள்லாம் நடத்ததான் போறோம். அவர் ஏங்க லேட்டா வந்தாருன்னு கேள்வி எல்லாம் கேட்கலாமே தவிர விவாதங்கள் நடத்த போறோம், அவர் வெற்றி பெறுவாரா மாட்டாருன்னு பேசுவோம். அவர் இப்பொழுது வர வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு தெரியும் தன்னோட கேரியருக்கு இது பெரிய பாதிப்பா, நீ பர்சனலா பெரிய பாதிப்பு, வியாபார ரீதியான பாதிப்புங்கிற தாண்டி இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுல சிக்கல் ஏற்படுத்துவாங்களா? ஆம், நிச்சயமாக சிக்கல் ஏற்படுத்துவார்கள். இந்த படத்தை ஓட விடாம பண்றதுக்கான வேலைகள் எல்லாமே பண்ணுவாங்க. நம்ம ஒரு காலத்துல நீங்க திமுக எம்ஜிஆர் உடைய படங்கள்லாம் எப்படி ரிலீஸ் பண்றதாம பாத்துக்கிட்டாங்க, நம்ம மதுரையில வந்து என்ன நடந்துச்சுங்கிற கதைகள்லாம் தெரியும். அதே மாதிரியான சம்பவங்கள்லாம் இங்கேயும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் அதை மீறி அவரு இல்ல, நம்ம ரெண்டு வருஷம் வேலை செய்யணும், இந்த இந்த சமூகத்திற்காக நம்ம ரொம்ப தீவிரமா வேலை செய்ய அவசியம் இருக்கிறது. நம்ம வேலை செய்யறதை வச்சுதான் மக்கள் நம்மளை மதிப்பிடுவாங்க, அதை வச்சுதான் நமக்கு வந்து வாக்குகள் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தெரியும். அப்படிங்கிற காரணத்தினால என்னோட பட கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, படம் வந்து ரிலீஸ் ஆகல சிக்கல் ஏற்பட்டாலும் நான் இப்ப வரேன்னு சொல்லி சொல்றேன். அப்படி இருப்ப இருக்கவர் வந்து நான் சாஃப்டா இருக்கேன் அப்படி அப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னா அவர் கட்சியை துவங்கி இருக்க மாட்டார்.
ஐயோ கட்சி துவங்கினா இப்ப நமக்கு சிக்கல் ஆயிடும், நம்ம வந்து ரெண்டு படத்தை கமிட் பண்ணி முடிச்சுட்டு படம் ரிலீஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட சொல்லிக்கலாம், நமக்கு வந்து அந்த வியாபாரம் தான் முக்கியம். அந்த வியாபாரம் முக்கியம் அல்ல, மக்கள் முக்கியம், மக்கள் பிரச்சனைகள் முக்கியம். அதற்காகத்தான் நான் அரசியல் கட்சி துவக்குகிறேன் அப்படிங்கிறத அந்த படங்கள் இருக்கும் பொழுது, ரெண்டு படத்தோட ரிலீஸ் இருக்கும் போதே அவர் ரொம்ப தெளிவா வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது இன்னொன்னு, நீங்க குறை சொல்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் குறை சொல்லிக் கொண்டேதான் இருப்பார்கள். ஆக்கப்பூர்வமான குறைகளா எடுத்துக்கொள்வோம். வெற்றி கழகத்துல இக்கு எங்க நீங்க போடல, இலக்கண பிழை இருக்குன்னா அதை நாங்க எடுத்துக்குவோம். அதே நேரத்துல தமிழகமா தமிழ்நாடு இன்னும் நீங்க உருட்டிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நாங்க ஏற்கனவே பதில் சொல்லிட்டோம், தமிழகமா தான் இருக்கும். நீங்க வந்து கீழே ரொம்ப தெளிவா தமிழ்நாடுங்கிற பெயரை பயன்படுத்திட்டோம். மாநில உரிமைகளுக்காக மற்றவர்கள் போராடுறதை விட அதிகமா நாங்கள் போராடுவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க காமிச்சிட்டு இருக்கோம். நீங்க எங்களுடைய டிவிக்கோட உறுதிமொழியில கூட நாங்க மொழிப்போர் தியாகிகளுக்கான ஒரு வணக்கம் செலுத்தி விட்டு தான் அடுத்தடுத்த விஷயங்களுக்கு வரோம். இது எல்லா நேரங்களிலும் எல்லா கூட்டங்களிலும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க இதுல கேள்வி கேட்பவர்களுக்கான ஒரு நோக்கம் இருக்க, ஒரு அஜெண்டா இருக்கான்னா ஆமாம், நிச்சயமாக இருக்கிறது. நீங்க திமுக அட்டாக் பண்ணா நீங்க வந்து பிஜேபி காரன் சொல்றதும், பிஜேபி அட்டாக் பண்ணா திமுக சொல்றதும் இது நடக்கத்தான் செய்யும். ஏன்னா இங்க எல்லா தரப்பினருமே பயப்படுறாங்க. இவர் வந்துட்டாருன்னா நம்மளோட வாக்கு வங்கி பெருசா அடிபடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வெற்றி பெறக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி அடைய வேண்டிய இடத்துக்கு வருவார்கள். ஒரு அளவுக்கு நம்ம வாக்கு வங்கி உயர்ந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கோம், எல்லாருடைய வாக்கு வங்கியும் குறையும். இது எல்லாவற்றுக்கும் காரணமாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும். அதை நான் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கு வச்சு சொல்லல, அடுத்த இரண்டு வருடங்கள் எங்களுடைய பணிகள் அது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சேர்த்து சொல்றேன்.
அதே நேரத்துல இப்போ படங்கள் பத்தி நம்ம பேசும்போது திரு விஜயினுடைய படங்கள் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அவர் ஒரு ஷர்ட் போட்டாருன்னா கூட அந்த ஷர்ட்டை ஃபேன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. லாஸ்டா வந்து லியோல கூட இந்த ட்ரக் விஷயத்தை வந்து குளோரிஃபை பண்ணி நிறைய காட்சிகள் இருந்ததுங்கிற விமர்சனம் வந்தது. படத்தோடைய இறுதியில வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத தாண்டி நிறைய காட்சிகள்ல போதைப் பொருட்களை உட்கொள்வதை வந்து குளோரிஃபை பண்ணி காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இப்போ அந்த மாதிரியான காட்சிகளை திரைப்படங்கள்ல அமைச்சிட்டு அது வந்து ரசிகர்கள் மூலமாகவோ இல்ல பொதுமக்கள் மூலமாகவோ சொசைட்டில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்துல vijay கவனம் செலுத்தலையே, அதுல அக்கறை இல்லாம இப்போ வந்து சமூக அக்கறை குறித்து பேசுவது நியாயமான்னு கேட்கிறாங்க.
இல்லைங்க, நீங்க நம்ம திரைப்படங்களில் இருந்து தான் ஒருத்தரை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண போறோங்கிறது நிச்சயமாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். என்ன ஏன்னா உதாரணம் சொல்றேனே, நீங்க ஒரு விவசாயிகளுக்காக இவர் வந்து ஒரு ஒரு படத்துல போராடி அவங்களுக்காக துணை நின்றிருக்காரா? ஆம், நின்றிருக்கார். நீங்க வந்து இன்னொரு ஒரு படத்துல வந்து ஒரு ஒரு குளிர்பானத்திற்காக அவர் நின்றார், அது தவறு அப்படிங்கிற விமர்சனமும் பார்த்துட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள் வந்து ஒரு இயக்குனரோட கனவு. அதுல எந்த ஹீரோ சரியாக நமக்கு இருப்பாரு, எந்த ஹீரோ வச்சா வியாபாரம் வரும் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி அவங்க எடுக்கிறாங்க. அதுல தலையீடு என்பதெல்லாம் மிகப்பெரிய, அதாவது அந்த அந்த படத்தை கதையை ஏத்துக்கிறது, அந்த பதையை படத்தை கேட்கறது, இது எந்த காட்சிகள் சரியாக இருக்கும், எந்த காட்சிகள் வைத்தால் மக்களுக்கு சரியாக போகுங்கிற அந்த ஒரு கருத்துக்கள்லாம் இருக்குமே தவிர இது முழுக்க முழுக்க இது அவரோட அவர் இயக்கிய படம்னா நீங்க கேட்கலாம், அவர் இயக்கிய படத்துல இவர் குளோரிஃபை பண்ணார், இல்ல அது கிடையாது. அதனால நம்ம அந்த திரைப்படங்களில் இருந்துதான் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்க போகிறோமா என்றால் அதுவே மிகப்பெரிய தவறு நான் சொல்வேன். அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்க வேண்டியது ஒரு கட்சி தலைவராக, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக அவர் சொல்கின்ற விஷயங்கள் என்ன, அவர் எதற்காக நிற்கிறார், மாநில உரிமை சார்ந்த பிரச்சனைகளுக்காக நிற்கிறார், பிளவுபடுத்த அரசியலுக்கு எதிராக நிற்கின்றார், மொழிப்போர் தியாகிகளுக்காக நிற்கின்றார், நாட்டிற்கு உழைத்த நல்லவர்களுக்காக நிற்கின்றார், இவர்களெல்லாம் தாண்டி ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் நினைக்கிறாரு.
பெரிதிலும் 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 பெரிது கேள்வி சொல்லி சொல்றாரு. ஒரு நல்ல கட்டம், எந்த இடத்துல ஒரு நல்லது நடந்தாலும் அது நம்ம செய்ததா இருக்கணும், அது மக்கள் இயக்கமோ இல்ல வெற்றி கழகமோ நம்ம செய்ததா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த உயர்ந்த லட்சியத்துல ஒரு ஆடியோ லான்ச்ல இந்த மாதிரி ஏதாவது கான்ட்ரவர்சியா பேசுறாரு, ஆடியோ லான்ச்ல வந்து ஏதாவது குளோரிஃபை பண்றாருன்னா நீங்க சொல்லலாம். அதுதான் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரோட உண்மையான அடையாளம். ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு லியோங்கிற கேரக்டரா நிக்கிறதோ இல்ல வந்து பார்த்திபன்கிற கேரக்டரா நிக்கிறதோ சரியான அடையாளமான்னு கேட்டீங்கன்னா ரெண்டுமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். நீங்க அதையெல்லாம் தாண்டிதான் வரணும். நீங்க அது வந்து அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கை ஏற்படுத்தி இருக்கிறதா, மக்கள் மத்தியில ஒரு கல்ட் அவர் உருவாக்கி இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உருவாக்கி இருக்கிறது. அது பெரிய செல்வாக்கு கொடுத்திருக்கிறது. அதனால நீங்க சொல்ற மாதிரி சில பேர் அதை நல்ல விஷயங்களை விட்டுட்டு தவறான விஷயங்களை எடுத்துக்கொள்கிறோம் இருப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் உடைக்கிற மாதிரிதான் அவருடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் என்பதும், இப்ப ஆடியோ லான்ச்ல பேசின விஷயங்களோ இல்ல நீங்க தொடர்ச்சியாக இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு நாகப்பட்டினத்துல மிக மீனவர்களுக்காக பேசிய பேச்சா இருக்கலாம், டிமானிட்டேஷன் பேசிய பேச்சா இருக்கலாம். நீங்க அந்த இடத்தில் அவர் வந்து யாரும் இயக்கவில்லை, அவருடைய சொந்த கருத்தா தான் இருந்திருக்கு. அந்த நேரத்துல மக்கள் பக்கம் நின்னாரா இல்லையாங்கிறதா கேள்வி. அதுல எல்லா சமயத்துல டிமானிட்டேஷனா இருக்கலாம், இல்ல ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கலாம், எல்லாவற்றிலுமே அவர் மக்களோட மக்களா நின்றிருக்கிறார். அதுதான் முக்கியம் நான் பார்க்கிறேன்.
அடுத்த கட்டமா இதுல ஒரு போராட்டமோ அல்லது நேரடியா போய் சந்திக்கிறதோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏதாவது திட்டமிட்டு இருக்காங்களா?
ஆஹ் இல்லைங்க, நீங்க ஏற்கனவே நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் தோழர்கள் வந்து எல்லா முக்கிய பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து களத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க சில பேர் போறாங்க, தனிப்பட்ட இதோட தான் போறாங்க. அந்த விளம்பரம் எல்லாம் இல்லாம சில விஷயங்கள் இப்ப வந்து நம்ம பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் போராடினாங்க, அவங்களுக்காக நம்ம ட்விட்டர் ஸ்பேசஸ்ல பேசணும். சில பேர் கேட்டாங்க என்னங்க உதவி வேணும்னு கேட்டாங்க. நான் சொன்னது நீங்க மாரல் சப்போர்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு போய் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாரல் சப்போர்ட் கொடுத்துருவாங்க. மருத்துவமனையில பதினாறு நாட்களாக உண்ணாவிரதம் இருந்தவங்களை போய் சந்திங்கன்னு சொல்லி சொல்றோம். இப்போ வந்து விவசாயிகள் போராட்டங்கள் குறித்து பேசும் பொழுது நீங்க பஞ்சாப்ல இருந்து நம்ம கோல்டன் ஃபார்மர் அவரே வந்து அவர் பேச வச்சோம், அந்த பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணோம். அந்த மாதிரி எங்கெல்லாம் களத்திற்கு போக முடியுமா, நீங்க ஏற்கனவே மக்கள் இயக்கமாக தங்களுடைய பணிகளை நீங்கள் விருந்தகம், மற்ற படிப்பகம், பயிலகம் போன்ற எல்லா விஷயங்களும் தொடர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் களத்துல போய் போராட முடியும். நேற்று வந்து இப்போ பல இடங்கள்ல போராட்டாங்கன்னா கட்சி நீங்க இந்த இடத்துல போய் கொடி எடுத்து போராடுறதோ இல்ல வந்து அவரோட புகைப்படத்தை வச்சு போராடுறதுங்கிறது நல்லா இருக்காது, அது அப்படிங்கிற எல்லாருக்கும் தெரியும். அதனால நிச்சயமாக இந்த போராட்ட களத்தில் எங்களுடைய தோழர்களும் இருக்கிறார்கள், தொண்டர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த இடத்துல கட்சியை பிரதானப்படுத்துறது, கட்சியை விளம்பரப்படுத்துவதை தாண்டி இந்த பிரச்சனைக்காக நம்ம களத்துல நின்னோம். இது மக்களுக்கு என்ன சொல்றது, ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை, ரொம்ப வந்து உணர்ச்சி படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு அந்த சரியான நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற எல்லா இடத்திலும் எங்களுடைய தொண்டர்கள் இருந்தார்கள். அந்த இடத்துல அதை வந்து வெளிப்படையா காட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு.
மிக்க நன்றி.
நன்றி.